ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு காட்டன் மெட்டீரியல். உங்களுக்கு லார்ஜ் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் வரைக்குமே சைஸ் இருக்கா? ஓகே, அடுத்தது டொப் ஐட்டம்ஸ் பார்க்கலாம். இது வந்து இந்தியன் டொப்.
இந்தியன் டாப் பொம்பேலையா? இது பொம்பே செலெக்ஷன்.
ஆ சரி.
இது வந்து மெட்டீரியல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஓ, இது வந்து இன்னொரு மாடர்ன் கவுன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அடுத்தது பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து பெரிய சைஸ் ஃபோர் எக்ஸ்எலா?
இது வந்து ஓ ஃபோர் த்ரீ, இது ஃபோர் எக்ஸ்எல். இது இதில் த்ரீ ஃபோர் ஃபைவ் வரும்.
ஓகே, ஃபைவ் எக்ஸ்எல் வரைக்குமே உங்களுக்கு சைஸ் இருக்கா? மெட்டீரியல்
இது வந்து நான் வந்துட்டு மூணு மீட்டர் ஆயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறேன்.
துணி ஐட்டம் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கு. ஸோ கடையை விசிட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு துணிகள் தேவைப்பட்டால் எடுத்துக்கொள்ளலாம். மூணு மீட்டர் ஆயிரம் ரூபாய் என்ன.
ஓ
அடுத்தது three X L, four X L, five எக்ஸ்எலா?
Five XL.
Five XL வரைக்கும் பெரிய சைஸ். நல்லா பியூட்டிஃபுல்லான ஒயிட்ல உங்களுக்கு வந்து த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்கு. ஷாலும் பார்த்தீங்கன்னா நல்ல பியூட்டிஃபுல்லான ஒரு ஷால் உங்களுக்கு. ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளீட் ஸ்கர்ட்ல வந்து மீடியம் சைஸ். இது வந்து ஆயிரம் ரூபாயா?
ஆயிரம் ரூபா போட்டு கொடுப்போம்.
ஓகே, இது வந்து ஆயிரம் ரூபா தான். பார்த்தீங்கன்னா நல்ல சாஃப்ட் காட்டன் மெட்டீரியல். உங்களுக்கு கைக்கெல்லாம் இந்த மாதிரி ஒர்க் வருது. மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி த்ரெட் ஒர்க். ஆ, மூணு ஷர்ட் மூவாயிரம்.
ஓ மூணு ஷர்ட் மூவாயிரம் ரூபா. மூணு ஷர்ட் எடுத்தால் தான் அந்த விலை.
ஆ
ஒரு ஷர்ட் எடுத்தால் நாங்கள் ரெண்டாயிரம் ரூபா தான் கொடுப்போம்.
ஆ.
மூணு ஷர்ட் எடுத்தாங்கன்னா.